திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையர் செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது வடநாட்டு தலமான திரு இந்திர நீல பருப்பதம் என்ற தலத்தின் பதிகம். இது இமயமலை சாரலில் இருக்கிறது. இது இந்திரனால் வழிபட்ட தலம். அது ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகத்தின் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது. இறைவனுடைய திருநாமம் வந்து நீலாச்சலநாதர், அம்பாளுடைய திருநாமம் நீலாம்பிகை, தீர்த்தம் வந்து இந்திர தீர்த்தம். ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. தென் கைலாயமான திரு காளத்தியை தொழுத பின்பு அங்கிருந்தே இந்த தலத்தை தொழுது பாடியுள்ளார் என்பதை நாம் அதன் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆஹ் மற்றும் அந்த அதாவது பதிக வரலாறை பார்க்கும்போது சண்பை வேந்தர் வந்து திரு காலத்தியில இருந்து அந்த மலைத்தேனை அறிவால் நுகர்ந்த அந்த நாளில், இல்லையா, மலைத்தேனாகிய சிவபெருமானை திரு காலத்தில அறிவால் நுகர்ந்த அந்த நாள்ல அருந்தமிழ் வழக்கில்லாத வடக்கிலும் குடக்கிலும் உள்ள சிவதலங்களை எல்லாம் நினைந்து பாடினார். அதாவது வடகையிலை, திரு கேதாரம், கோகர்ணம், திருப்பருப்பதம், அஹ் திரு இந்திர நீல பற்பதம் என்ற தலங்கள். இதுக்கெல்லாம் சுவா ஞானசம்பந்த பெருமான் நேர்ல போகல, காலத்திலிருந்து நினைந்து பாடினார் என்பது வரலாறு. அதனால அவர் என்ன சொல்றாரு, இங்க இருந்து உள்க அப்படின்னு அங்க இருந்து தியானித்தாலே நினைத்தாலே நமக்கு அருள் கிடைக்கும், உள்க நல்கும் அப்படின்னு முதல் பாட்டிலேயே நமக்கு அந்த செய்தியை நமக்கு தந்திருக்கிறார் என்பதையும் நம்ம பார்க்கிறோம். மேலும் ஆஹ் மேகங்கள் மேலே கவிழ்ந்து சூழ்ந்திருப்பதால நீல பற்பதம் அப்படிங்கிற பெயர் பெற்றது போலும் அப்படின்னு நம்முடைய சி கே ஐயா வந்து இதுல அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரியாக இந்த அளவிலே இந்த தலத்தை பற்றிய சிந்தனைகளை பார்த்து கொண்டு நாம் இப்போ அடுத்த அடுத்த பதிகத்தின் பொருளை வந்து இப்போது நாம் காணலாம். முதல் பாடல்.
குலவு பாரிடம் போற்ற வீட்டிருந்து இலகு மான் ஆஹ் மழு ஏந்தும் அங்கையன் நிலவும் இந்திர நீல பற்பதத்து உலவினான் அடி உள்க நல்குமே அப்படின்னு அழகா சொல்லியிருக்கார். சரி, அப்ப அது என்ன சொல்லுது இந்த பாடல் அப்படிங்கிற கருத்தை இப்போது நாம் பார்க்கலாம். பாரிடம்னா பூதகணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? இப்ப இதுல என்ன சொல்றாரு? விளங்கும் மான் மழு ஏந்திய, அதாவது இலகுன்னு வருது இல்லையா ரெண்டாவது வரியில, அது அந்த மான் மழு ஏந்திய அகங்கையாளனாய் தன்னிடம் அன்பு செய்யக்கூடிய பூதகணங்கள் போற்ற இல்லையா? குலவு பாரிடம்னு வருது இல்லையா? தன்னிடம் அன்பு செய்யக்கூடிய அந்த பூதகணங்கள் போற்ற விளங்கி தோன்றும் இந்திர நீல பற்பதத்து வீற்றிருந்து உலாவக்கூடிய, உலாவினான் வருது இல்லையா, உலாவக்கூடிய சிவபெருமான் தன் திருவடிகளை நினைப்பவர்களுக்கு அருள் புரிவார் என்று அழகா சொல்லியிருக்கு. என்னை நினைந்து அடிமை கொண்டு தன்னை நினைய தரின், அவரை நம்மள அவரை நினைக்க வைக்கிறதும் அவர்தான். பதினோராம் திருமுறையில வருது. அப்படி நினைச்சாச்சுன்னா நினைப்பவர் மனம் கோயிலாய் கொள்பவரும் அவர்தான். அதனால நம்ம அவரை நினைத்தல் என்பது தியானித்தல். இந்த முக்கரணத்துல மனத்தோட வழிபாடு வந்து இதுல முதல் பாட்டுல எடுத்து சொல்லியிருக்காரு. இப்ப உள்குதல் அப்படிங்கிறது தியானித்தல். அப்ப அவரை தியானிக்கும் போது நமக்கு அருள் செய்கின்றார் பெருமான், நினைப்பவர்க்கு அருள் செய்கின்றார் என்று அழகாக எடுத்து சொல்லி இருக்கிறார். பற்பதத்து அப்படிங்கிறது மலைக்கு மேல அப்படின்னு அர்த்தம். ஆஹ் உலாவினான் அப்படின்னு சொல்றது உலாவி கொண்டு இருப்பவர் அப்படிங்கிற ஒரு பொருளை தருகிறது. சரி, ஆக ஆஹ் தியானிப்பவர்க்கு இறைவன் அருள் செய்வார் என்ற ஒரு உன்னதமான கருத்து. அதான் நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்டவன் அப்பர் சுவாமி இந்த கருத்து தான் சொன்னாருங்கிறதையும் பார்த்தோம். இனி இரண்டாவது பாடல், குறைவிலார் மதிசூடி ஆடல் வண்டரையும் மாமலர் கொன்றை சென்னிசேர் இறைவன் இந்திர நீல பற்பதத்து உறைவினான் தனை ஓதி உய்மினே என்று நமக்கு ஒரு அறிவுரை சொல்கிறார். அவர் நமக்கெல்லாம் குருநாதர். என்ன சொல்கிறார்? குறைதல் இல்லாமல் விளங்கக்கூடிய, என்றும் ஒரு கலையிலேயே இருக்கக்கூடிய, நிறைவு பெறக்கூடிய பிறையை, அது அல்லாம வண்டுகள் இசைக்கக்கூடிய சிறந்த கொன்றை மலர் சூடிய சென்னி, சென்னிங்கிறது பெருமானுடைய திருமுடியை குறிக்கிறது. அதை திருமுடியில் சேர்த்துள்ள இறைவனும் இந்திர நீல பர்வதத்தில் உறைபவரும் ஆகிய சிவபெருமானை நீங்கள் போற்றினால் உய்யலாம் என்று சொல்கிறார். போற்றுதல் என்பது வாக்கோட பணி. அப்போ முதல் பாடல மனச சொல்லிட்டு இரண்டாவது பாடல வாக்கு, மனம் வாக்கு காயங்கிறதுல வாக்கோட பணியை சொல்றாரு.
குறைவிலார் மதிங்கிறது குறைவின்றி நிறைவு பொருந்திய பிறை என்பதை குறிக்கிறது. ஆஹ் கடவுள் ஜடை மேல் உள்ள பிறைக்கு ஒரு நாளும் குறைவும் இருக்காது, அழிவும் இருக்காது என்பதை இதில் உணர்த்தியுள்ளார். குறைவினா குறைதல் என்றால் பொதுவாக நமக்கெல்லாம் சொல்றதா இருந்தா அங்க குறைதாங்க அப்படின்னா அங்க வாழ்றாங்க அப்படின்னு சொல்லலாம். என் சுவாமிக்கு சொல்லும் போது அங்கே எழுந்தருளி அருள் பாலிக்கிறார் என்று நம்ம சொல்றோம். சரி, இப்போது மூன்றாவது பாடல். என் பொன் என் மணி என ஏத்துவார் நம்பன் நால்மறை பாடு நாவினான் இன்பன் இந்திர நீல பற்பதத்த அன்பன் பாதமே அடைந்து வாழ்வினே என்று அழகாக ஒரு வழிகாட்டி இருக்கிறார். என்னவாம்? இறைவனை என் பொன்னே என் மணியே என்று புகழ்ந்து போற்ற வேண்டும். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை இல்லையா? இப்பொன் நீ இம்மணி நீ இம்முத்து நீ இறைவன் நீ என்று அப்பர் சுவாமியும் பாடியிருப்பாங்க, சுந்தரம் சுவாமியும் பாடியிருப்பாங்க. ஆக பொன்னாகவும் மணியாகவும் அவரை புகழ்ந்து போற்றுபவர்களை எல்லாம் நம்பன் என்ற சொல் விரும்புபவன் என்ற பொருள் தரும். அப்படி நம்ம அவரை போற்ற போற்ற சுவாமி நம்மளை விரும்புவாராம். அது மட்டும் இல்லாம மறைபாடு நாவினான் அப்படின்னு சொன்னனால நான்கு மறைகளையும் பாடக்கூடிய நாவினை உடையவர். இன்ப இன்பமே வடிவானவர். அவரை வழிபட்டா இன்பமே என்னாலும் துன்பமில்லை சார்ந்ததன் வண்ணமா. சரி, அதையும் சொல்லிட்டு அடுத்தால என்ன சொல்றாரு? அந்த இந்திர நீல பற்பதத்துல இருக்கக்கூடிய பெருமான் அன்பன் என்று சொல்லுகிறார். அவர் வந்து மிக்க அன்புடையவர். யாரெல்லாம் அந்த பெருமான் திருவடிகளை சரணாக அடைந்து வாழ்கின்றோமோ நம் மீது பெருமானும் அளவற்ற அன்பை காட்டுவார் என்று இதிலே சொல்லி இருக்கப்படுகிறது. சரி, அப்போ என் பொன் என் மணி என்ன ஏத்துவார் நம்பன் அப்படிங்கிறத கொண்டு என் பொன்னே என் மணியேன் எடுத்து புகழ் யாரெல்லாம் போற்றுகின்றார்களோ அவர்களை எல்லாம் விரும்பி, அப்ப நம்முடைய சமயக்குறவர்களை எல்லாம் சுவாமி எவ்வளவு விரும்பியிருப்பார், நம்முடைய திருமுறை ஆசிரியர்களை எல்லாம் எவ்வளவு விரும்பியிருப்பார். சரி, ஆஹ் அப்படின்னு அழகா அதுல நமக்கு எடுத்து சொல்லியிருக்கு. இது ஒரு அற்புதமான பாடல். அவருடைய திருவடிகளை அடைக்கலமாக அடைந்து சரணாக அடைந்து நாம் வாழ வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கு. அப்ப திருவடியை சார்ந்து அடைக்கலமாக அடைந்து வாழ் வாழ வேண்டும் என்பது காயத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். சரி, இனி நான்காம் பாடல். நாசமாம் வினை நன்மைதான் வரும் தேசமார் புகழாய செம்மையம் ஈசன் இந்திர நீல பற்பதம் பூசி வாழ்த்தும் வாழ்த்துதும் குணமதாகவே என்று சொல்லுகிறார்.
என்ன செய்யணும்? அதாவது முதல் வரியில ரெண்டு பலன் சொல்லியாச்சு. நாசமாம் வினை, அதாவது நம் வினைகள் நாசமாகும். அடுத்து என்னது? நன்மைதான் வரும், நன்மைகள் தான் நமக்கு வரணும். வினைகள் வந்து தீமை, தீவினையால் வரக்கூடியதெல்லாம் தீமை, அதெல்லாம் அதெல்லாம் நாசமாகணும். நன்மைகள் அதெல்லாம் வந்து எய்தணும். அதற்காக தேசம்னா உலகம், உலகளாவிய புகழுடைய செம்மையாளனாகிய எம்முடைய ஈசனும் அந்த இந்திரநீல பற்பதத்தில் உறையக்கூடியவருமாகிய சிவபெருமானை கூசணும். எதுக்காக கூசணும்னா நம்முடைய சிறுமையையும் அவரோட பெருமையையும் எண்ணி நற்குணங்கள் பலவும் அமைய வாழ்த்த வேண்டும். ஏன்னா குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலா என்பதை இவரும் பாடியிருக்கிறார். அப்ப சுவாமிதான் நமக்கு நல்ல குணங்களை தர வேண்டும். அவருக்கு என் குணம் அருமையா இருக்கு, நமக்கு முக்குணம். அந்த முக்குணத்துல சாத்வீக குணத்துல இருக்கும் போது மட்டும்தான் இறைவனை வழிபாடு செய்ய முடியுமே தவிர ராட்சச குணம் இருக்கும்போது இறைவனை மறந்துருவோம், தாமச குணத்துல வழிபாடே பண்ண மாட்டோம். அதனால நமக்கு நற்குணங்கள்லாம் அமையும்படியாக அப்ப பெருமானை வாழ்த்தி நம்ம கூசி வாழ்த்தணும். பெருமானே என்கிட்ட இருக்க குறையெல்லாம் நீக்கிட்டு என்னைய சார்ந்ததன் வண்ணமா ஒன்ன நான் சார்ந்துட்டேன், அதனால என்ன நீ தூய்மையாக்கணும் அப்படின்ட்டு வேண்டும் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்கு. ஈசன் அவல்லான் அல்லாது இல்லை என நினைத்து பூசி மனத்தகத்து கொண்டிருந்து பேசி மறவாது வாழ்வாரை மண்ணுலகத்தென்றும் பிறவாமை காக்கும் பிரான் என்று நம்முடைய காரைக்கால் அம்மையார் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த பாடல் கருத்தையும் நம்ம இங்க அது அவங்க நம்ம பூசி மனத்தகத்து கொண்டிருந்துன்னு அழகா அந்த பூசுதலை பற்றி சொல்லியிருப்பாங்க. சரி, அஹ் தேசமார் அப்படிங்கிறது தேசம் முழுவதும் நிறைந்த அப்படிங்கிற பொருள் தருது. இனி ஐந்தாவது பாடல், மருமான் மடமாதோர் பாகமாய். அடுத்த வரிய பாருங்க, ரெண்டாவது வரியில அற்புதமான ஒரு பலன் சொல்றாரு. பரவுவார் வினை தீர்த்த பண்பினான். அடுத்து இரவன் இந்திர நீல பற்பதத்து அருவி சூடிடும் அடிகள் வண்ணமே என்பது பாடல். என்ன சொல்றாரு அதுல அப்படின்னு பார்த்தா, இந்திர நீல பற்பதத்து இறைவனோட இயல்பு என்னன்னா அருவிகளை எல்லாம் மாலைகளாக சூடி மகிழ்வது. ஏன்னா மலையாகவே பெருமான் இருக்காரு, அப்ப அந்த மலையில விழக்கூடிய அருவி எல்லாம் சுவாமிக்கு மாலையா இருக்கு. அதோட மகிழ்ந்து தன்னை மருவிய மான் போன்ற கண்களை உடைய அம்மையை ஒரு பாகமாக உடையவர் இல்லையா? அம்மை அப்பர்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அர்த்தநாரீஸ்வரர் என்று சொல்லி அவரோட இயல்பு என்னன்னு எப்படி முடிக்கிறார்னா, தன்னை பரவுவார் வினைகளை போக்குவது, பரப்புதல் அப்படிங்கிறது பாடுதல். பரவும் பரிசொன்று அறியேன் என்று அஹ் சுவாமிக்கு அடுக்கு தொண்டராக இருந்து சுந்தரமூர்த்தி சுவாமி எல்லாம் சொல்றாங்கன்னா நம்ம எல்லாம் எந்த நிலையில இருப்போம் இல்லையா? ஆமா. அப்ப நீங்க பரவுனால் வினைகள் எல்லாம் போகும் அப்படின்னு அழகா சொல்றாரு. அப்ப நம்ம வினை போக வேண்டும் என்றால் நாம் இறைவனை புகழ்ந்து பாட வேண்டும். அப்ப இறைவனோட இயல்பே நம்ம பாட பாட நம்முடைய வினைகளை எல்லாம் போக்குவதுதான் என்று பெருமானுடைய கருணையை இதிலே எடுத்து காட்டி இருக்கிறார். யாரெல்லாம் அம்மையப்பரை தொழுகின்றார்களோ அந்த அன்பர் அன்பர்களோட கன்மம், அதான் பாவம், அதான் அந்த வினைகள், தீவினைகள், அதையெல்லாம் தீர்க்கும் குணம் உடையவர் என்று சொல்லியாச்சு. அப்புறம் இரவன் அப்படின்னு சொல்லும் போது இரத்தலை செய்பவர், அவர் பிரம்ம கபாலத்துல இரத்தல் செய்வாரு. அப்புறம் இரவு பொழுதாகவும் இருக்காரு. அதுக்கப்புறம் அன்பர்கள் என்ன கேட்டாலும் அவங்க இறத்தற்கு அவங்களுக்கு என்ன கேட்ட இரத்தல்னா கேட்கறது, அன்பர்கள் கேட்கறதெல்லாம் கொடுக்கக்கூடிய வள்ளல், வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் என்று மூன்று பொருள் கொள்ளலாம். அருவிங்கிறது மலை அருவியை குறிக்குது, கங்கையையும் குறிக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஆஹ் வண்ணம் அப்படிங்கிற அடிகள் வண்ணமே இருக்கு இல்லையா, அதான் வண்ணம்னா இயல்பு அப்படின்னு பொருள். சரி, ஆக ஆஹ் அந்த பாடல் முடிகிறது. இனி ஆறாவது பாடலை இப்போது பார்க்கலாம். வெண்ணிலா மதிசூடும் வேணியன் எண்ணிலா மதில் எய்த வில்லினன் அண்ணல் இந்திர நீல பற்பதத்து உள்நிலா உறும் ஒருவன் நல்லனே என்பது பாடல். என்ன சொல்கிறது பாடல் என்றால், வெண்மையான நிலா என்ன நிறத்துல இருக்கும்? வெண்ணிறம் தான். வெண்ணிலான்னு தானே பேசு ஆஹ் பேர் சொல்லுவோம். வெண்மையான நிலவை தரக்கூடிய மதியை சூடும் சடை சடையன் அப்படின்னு, அதாவது சந்திரசேகரமூர்த்தி, இந்திரசேகரமூர்த்தின்னு சொல்லலாம், சந்திர சூடாமணி எதுனாலும் சொல்லலாம். ஆஹ் அவரு பகைவர்களுடைய, அதாவது எண்ணிலார்னா நினைக்காதவங்க, சுவாமியை நினைக்காதவங்கெல்லாம் பகைவர்கள் தான். அதனால பகைவரோட திருவுரைகளை அழித்த வில்லினன், மலைய வில்லா வச்சார்ல மேரு மலைய, அதான் அந்த மலைய வில்லா இவராலதான் வைக்க முடியும், அது இவருக்கு மட்டும்தான் சாத்தியம். அதெல்லாம் சிவ பராக்கிரமத்தை நமக்கு எடுத்துரைக்குது. சரி, அப்போ அத சொல்லிட்டு அதுக்கு அடுத்தால என்ன சொல்றாரு? தலைமையாளன் இல்லையா, அதாவது அண்ணல் அப்படின்னு சொல்லி தலைமையாளனும் ஆகிய இறைவன் இந்திர நீல பர்வதத்துள் விளங்கக்கூடிய ஒருவன் அல்லனோ அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. வேணினா ஜடைன்னு தெரியும். ஆமா, அதுக்கு அடுத்தால இந்த பாடல் கருத்தை நம்ம சிந்திச்சாச்சு. இனி அதாவது ஒருவன் அல்லனே, இவரை தவிர வேற யாராலையும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறத அழகா ஆஹ் நமக்கு எடுத்து காட்டியிருக்காரு. சரி, இனி ஏழாவது பாடல். கொடிகொள் ஏற்றினர் கூற்றுதைத்தவர் கொடிகொள் மேனியில் பூண்ட பாம்பினார் அடிகள் இந்திர நீல பற்பதம் உடைய வாணர் உகந்த கொள்கையே என்பது பாடல். இப்போ யாரு? சிவபெருமான். அடுத்து கூற்று உரைத்தவர் யமனை இல்லையா? அதாவது கூற்று அப்படிங்கிறது அவனுக்கு ஏன் பேரு யமனுக்கு அப்படின்னா, உயிர் வேற உடல் வேறாக கூறுபடுத்துவதால் அவனுக்கு கூற்றுவன் என்று பெயர். அதனால கூற்று உதைத்தவர் அப்படின்னா அந்த மார்க்கண்டேயர்க்காக, பக்த மார்க்கண்டேயர்க்காக யமனை உதைத்தார் இல்லையா? திருக்கடவூர் வரலாறு இதுல பேசப்பட்டிருக்கு. அதை சொல்லிட்டு அதுக்கு அடுத்தால என்ன சொல்றாரு? அடிகள் என்று அவரை சிறப்பாக எடுத்து சொல்லி, அந்த அடிகள் தானும் தலைவர்ங்கிற பொருள் தான் தரும். அந்த பெருமான் என்ன செய்யறாரா? இந்திர நீல பருப்பதம் ஆஹ் உடைய வாணன் என்று சொல்லுகிறார். அப்ப பொடிகொள் மேனிங்கிறது விபூதி பூசி இருக்காது, பூண்ட பாம்பினர்ங்கிறது நாகாபரணரா இருக்காது. அதற்கு அடுத்தாற் போல வாணன்னு வருது இல்லையா? நாலாவது வரியில வாணன்னா வாழ்ணன் அப்படிங்கிறது தான் அப்படி வந்திருக்கு, மருவி வந்திருக்கு. அப்ப இந்திர நீல பற்பதத்துள் ஆஹ் எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய இறைவனோட இயல்புகள் இதுதான் அப்படின்னு அழகா, அதாவது பக்தர்க்காக யமனையே உதைத்தவர், ரிஷப கொடியை உடையவர், திருமேனில வெந்நீர் அணிந்தவர், பாம்பை அணிந்தவர் இல்லையா அப்படின்னு அழகா இதுல எடுத்து சொல்லியிருக்கார். சரி, அப்புறம் உகந்த அப்படின்னா உயர்ந்த அல்லது விரும்பியன்னு பொருள் தரும். சரியா? சரி, இனி எட்டாவது பாடல். எடுத்த வல் அரக்கன் கரம் புயம் அடர்த்தது ஓர் விரலால் அவனை ஆட்படுத்ததன் அவனை ஆட்படுத்தன் இந்திர நீல பற்பதம் முடித்தலம் உற முயலும் இன்பமே என்று சொல்லுகிறார். சரி, என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, எடுத்த அரக்கன் எதை எடுத்தான்? கைலை மலையை பெயர்க்கணும்னு முற்பட்டான் இல்லையா? அதை எடுக்க முற்பட்ட கைகள் தோள்கள் இவற்றையெல்லாம் தன்னோட கால்ல உள்ள ஒரே ஒரு விரலால் அத அவனை அடர்த்தார் இல்லையா? அடர்த்ததோ விரலால் அப்படின்னு சொல்லிட்டு அரக்கன்கிறது ராவணனை குறிக்குது எட்டாவது பாடல். அப்படி அந்த ராவணனை ஆட்படுத்தியவர் உரையக்கூடிய இந்திர நீல பருப்பதத்தை முடிகளால், முடித்தலம் சொல்லியாச்சு, முடிகளால் வணங்க இன்பம் எளிதாக வாய்க்கும். அப்ப எப்படி இன்பமா வாழலாம் அப்படின்னா அந்த பெருமானை தலை வணங்க வேண்டும். பெருமானை தலை வணங்கினால் நமக்கு இன்பம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். சரி, கரம்னா கையும் தெரியும், புயம்னா தோளு, அடர்த்து அப்படின்னு அப்படி நெருக்கிறது.
விரலான் அப்படின்னு வர்றது விரலால் அப்படின்னு பொருள் எடுத்துக்கிடணும். ஆஹ் படுத்தன் அப்படின்னு வருது இல்லையா மூணாவது வரல, அதாவது படுத்தியவன், அவனை வந்து விரலால் அவனுக்கு தண்டனை கொடுத்தவன், மரக்கருணை தந்தவன். ஆமா, முடித்தலம்ங்கிறது உச்சியவும் குறிக்கும், உச்சியில் உள்ள தலத்தையும் குறிக்கும். அடுத்து என்ன சொல்லியாச்சு? முடித்தலம் உற அப்படின்னா அதை அடைந்து வழிபட. முயலும் இன்பம் அப்படின்னா நாம் அடைய முயலும் இன்பம் எளிதாக நமக்கு வாய்க்கும் என்று அழகாக வழிகாட்டுகின்ற. ஏனென்றால் அதாவது வணங்கணும், வணங்குறது வந்து எதோட வேலை? காயத்தோட வேலை. அதனால நம்ம அவரை வணங்க வேண்டும் என்பதை தெளிவாக நமக்கு ஒரு குருநாதராக நீங்க இதைத்தான் செய்யணும் அப்படின்னு எடுத்து சொல்லி இருக்கிறார். இனி ஒன்பதாம் பாடல். பூவினானோடு மாலும் போற்றுறும் தேவன் இந்திர நீல பருப்பதம் பாவியாது எழுவாரை தம் வினை கோவியா வரும் கொல்லும் கூற்றமே இல்லையா அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்னதான் தாமரை மலர் பூன்னு சொல்லியாச்சுனாலே தாமரை மலர் தான், அடைமொழி இல்லாம. அதுல யார் இருப்பா? பிரம்மன். அவரோடு மான்கிறது திருமால். அவங்க ரெண்டு பேரும் போற்றி வணங்கக்கூடிய தேவனாகிய இந்திர நீல பற்பதத்துல உறையக்கூடிய பெருமானை பாபியா அப்படின்னா நினைக்காதவங்கன்னு அர்த்தம். அவரை நினையாதவர்களை வினை சினக்கும், வினை வந்து கோபிக்குமா. நீங்க எப்படி பெருமானை நினைக்காம இருக்கீங்க, வினை சினக்கும். அது மட்டும் இல்லாம கூற்றம் வந்து கொல்லும் இல்லையா? ஆஹ் யமனுக்கு நம்ம மேல கோபம் வருமா? எப்போதுமே எல்லா உடம்புல இருந்து உயிர் போன அடுத்த நிமிஷம் யம கிங்கரர்கள் வந்து அதை வந்து எவ்வளவுக்கு கூட்டு போயிடுவாங்க. அப்ப முதல்ல வந்து கனிவா பாப்பாராம் யமன் வந்து, அட பாவமே உடம்ப விட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்டுட்டு அடுத்த நிமிஷமே அவன் கண்ணெல்லாம் ஜிவு ஜிவுன்னு சிவக்குவான். ஏன்னா கிடைச்ச அருமையான பிறவியில பெருமான வழிபடாம இப்படி வந்து நிக்கிறியே, வாழ்நாள வீழ்நாள ஆக்கிட்டுன்னு சொல்லிட்டு இவனுக்கு உண்டான தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆஹ் யமகிங்கரர்கள்ட்ட சொல்லுவாரு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்ப பாவியாதனா தியானம் பண்ணாமல், நினைத்தல்ங்கிறது தியானித்தல் தானே, தியானம் பண்ணாமல் இருப்பவர்களை வினை கோபிக்கும், கூட்டம் வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும், கொல்லும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு பலன் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும்? பெருமானை தியானிக்க வேண்டும். மனத்தோட பணி வந்து சொல்லியிருக்கு. அந்த பணி செய்யாட்டா ரெண்டு தண்டனையும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு இந்த பாடல்ல. சரி, இனி பத்தாவது பாடல். கட்டர் குண்டு அமன் தேரர் சீரிலர் விட்டர் இந்திர நீல பற்பதம் எழுத்தனை நினையாதது என் கொலோ சிட்டுதாய் உரை ஆதி சீர்களே அப்படின்னு சொல்றாரு. என்னதான் கட்டானவும் வறுமையானவுமாக இருக்கக்கூடிய உடம்பை உடைய சமணர்களும் பௌத்தர்களும் சிற சீரிலர்னா சிறப்பற்றவர்கள், சீர்னா சிறப்பு, சீரிலர்னா சிறப்பற்றவர்கள்.
கட்டங்கிறது உடற்கட்டு, கட்டான உடற்கட்டு உடையவர்கள் அப்படிங்கறத சொல்லிட்டு, அடுத்து விட்டர்னா விட்டொழிய நின்றவர் அப்படின்னு, நம்மால் விட்டொழியத்தக்கவர்கள் அவர்கள் என்பதையும் சொல்லிட்டு, விட்டல்னா விடுதல். சரி, அடுத்து எட்டனை அப்படிங்கிறது எழுத்தனை, அதாவது எள்ளளவும் நினையாதது என் கொலோ அப்படின்னு கேட்கிறாரு. ஆஹ் அவர்களையெல்லாம் அந்த நம்ம நம்ம பௌத்தர்களையும் சமணங்களையும் விட்டுட்டு இந்திர நீல பற்பதத்துல உறையக்கூடிய மேலான ஆதி இல்லையா, அவரை அவருடைய பெருமைகளை எல்லாம் எள்ளளவும் நினையாவது இருப்பது நமக்கு நல்லதுதானா அப்படின்னு கேட்கிறார். எழுத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ திணைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோங்கிறது அப்பர் சுவாமியுடைய வாக்கு. அதாவது எள்ளளவும் திணையளவும் மாணிக்கவாசக சுவாமி சொல்ற மாதிரி இமை பொழுதும் அவரை நம்ம மறக்காம வாழணும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லியிருக்கு. அவரை நினைச்சிட்டே இருக்கணும் நாளும் பொழுதும் அப்படிங்கிறது இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. சரி, நினையாமல் இருப்பது ஏனோன்னு வருந்துறார், இருக்காதீங்க அப்படின்னு சொல்றார். அடுத்து கந்தமார் பொழில் சூழ்ந்த காழியான் இந்திரன் தொழு நீல பற்பதத்து அந்த வெள்ளியை ஏத்தும் ஞான சம்பந்தன் பாடல் கொண்டு ஓதி வாழ்வினே என்பது நிறைவு பாடல். கந்தம்னா மனம்னு நமக்கு தெரியும். அப்ப மனம் கமழும் பொழில்கள் சூழ்ந்த காளியான் அப்படிங்கிறது காளிப்பதிய வாழக்கூடிய ஞான சம்பந்த பெருமான். இதுல வந்துட்டு பாத்தீங்களா, இந்திரன் தொழு நீல பற்பதம், அவன் தொழுததுனால இந்த தலத்துக்கு இந்திர நீல பற்பதம்ங்கிற பெயர் வந்துச்சுங்கிற பெயர் காரணம் இதுல வந்துருச்சு. அவனால் இந்திரனால் வழிபடப்பட்ட அந்த நீல மலையில விளங்கக்கூடிய அந்த மில்லியை இல்லையா, சுவாமி வந்து ஆதி அந்தம் இல்லாதவர். ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது. ஏன்னா கண்டிப்பா யாருக்கெல்லாம் தோற்றம் உண்டோ அவளுக்கெல்லாம் மரணம் உண்டு இல்லையா? தோற்றமும் முடிவும் இல்லாதவர். சரி, அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, அந்த பெருமானை ஞான சம்பந்த பெருமான் ஏத்திய பாடல்களை நீங்க என்ன செய்யுங்க, ஓதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஹ் அனந்தனாகிய முடிவற்றவனாகிய என்றும் உள்ள பொருளாகிய பெருமானை அவருடைய அடியவராகிய ஞான சம்பந்த பெருமான் அருளிய பாடல்களை ஓதி வழிபடுங்கள். அத அப்படி நீங்க வாழ்றதே எப்படி வாழணும்னா சும்மா வாழக்கூடாது, பதிகங்களை ஓதி வாழ வேண்டும். ஏன்னா பதிகங்களை ஓத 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 அறியாமை நீங்கும் ஒரு பக்கம், அப்ப ஆணவம், அப்புறம் வினை நீங்கும், அது கன்மம், அப்புறம் இந்த பற்று குறையும், உலக பற்று குறையும், சிவப்பற்று கூடும், அது மாயையை விடணும் இல்லையா? அப்போ முக்கரணங்களால் வழிபாடு செய்யணும், நீக்க வேண்டிய மூணு பொருளை நீக்கணும், சுவாமியை சிக்குன்னு பிடிக்கணும். நம்ம பிடிக்க வேண்டியது குரு லிங்க சங்கமம்ங்கிற மூணு, அதை பிடித்து நம்ம வாழ வேண்டும் என்பதை மீண்டும் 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 நம்ம திருமுறைகள் பறைசாற்றிக் கொண்டே இருப்பதால் இந்த திருமுறைகளை ஓதி உய்வடைய வேண்டும். அதுதான் உண்மையான வாழ்க்கை.
இல்ல சாதாரணமா நம்ம வாழக்கூடிய இந்த திருமுறைகளை பற்றிய சிந்தனையே இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் வீணான வாழ்க்கை. வாழ்வாவது மாயம் மண்ணாவது தின்னும் இல்லையா, பாழ் போவது இப்பிறவி என்று சொல்லுகிறார் அல்லவா. ஏழை தொழும்பனை எத்தனையோ காலம் எல்லாம் பாழுக்கிரைத்தேன் பரம்பரனை பணியாதே அப்படிங்கிறாரு மணிவாசக பெருமான். கள்ளனே கள்ளத்தொண்டாய் காலத்தை கடித்து போக்கி என்று அப்பர் சுவாமி சொல்றார். அப்போ அவரை நினைக்காத நாள்லாம் வீழ்நாள், அது வாழ்நாளே கிடையாதுங்கிறது திருமுறைகள் நமக்கு அறுதியிட்டு சொல்லுவதால் பெருமானை எப்போதும் நினைந்து கொண்டே இருக்க வேண்டும், அவருடைய புகழை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும், அவருடைய நாமத்தை கணித்து கொண்டே இருக்க வேண்டும், அவருடைய திருத்தலங்களுக்கு சென்று வழிபட வேண்டும். அடுத்து ஒரு வழியும் கொடுத்துட்டார். ஒண்ணு உடலால சென்று வழிபட முடியும், வயோதிகமாயிட்டு அல்லது நோயுற்றுட்டாங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஊனம் ஆயிட்டாங்க, வெளியே போக முடியல, சில வீட்டுல கட்டுப்பாடு இருக்கும், கோயிலுக்கே விட மாட்டாங்க. அப்ப கஷ்டப்படக்கூடாது, நீங்க உழுதுங்க, மனதால நினைந்து வழிபடுங்கள் என்று அடுத்து ஒரு வழியை காட்டியிருக்கார். அதனால நம்ம அழகா போக முடியலைன்னா போக முடியலன்னு வருந்துறதை விட்டுட்டு வீட்டில் இருந்தபடியே வழிபட்டு உய்ய வேண்டும் என்பதை அழகாக சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி, இதுகாரம் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்கள் மற்றும் செவிமடுத்த சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.